கொய்யா திட்டலைங்க, பழத்தை பற்றி சொல்கிறேன்.
கொய்யாவா? நல்ல கனி, நல்ல கனி, நடக்கட்டும்.
பொதுவாக கிட்டத்தட்ட எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு பழம் எதுன்னா அது கொய்யா தான். சாப்பிடாம இருக்கிறவங்களையும் எப்பா சாப்பிடுப்பா, இது உடம்புக்கு நல்லதுப்பா அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு வாயில திணிச்சு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் goyyala இருக்குன்னு சொல்லுவாங்க. உண்மையிலே goyyala அவ்வளவு நன்மைகள் இருக்கா? அதே மாதிரி கொய்யா இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட பழம் கிடையாது. அப்போ எந்த நாட்டை சேர்ந்த பழம் அது? இந்த கொய்யாலே கொய்யாலேன்றாங்கல்ல, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இது எல்லாத்தையும் கொய்யாவோட எஸ்டிடியோட இன்னைக்கு சேர்த்து பார்த்துடலாம் வாங்க.
goyyala நான் யாரு?
கொய்யாவுடைய கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி கொய்யா எந்த நாட்டு பழமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஒரு கண்டிஷன், முழு வீடியோ பார்த்ததுக்கப்புறமா உங்கள் கமெண்ட்டை நீங்கள் டிலீட் பண்ணக்கூடாது. ஓகே, கமெண்ட் பண்ணிட்டீங்களா? வாங்க இப்போ கொய்யா கதைக்கு போவோம். உலகம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபதுல ஐம்பத்தி நாலு மெட்ரிக் டன் அளவுக்கான கொய்யாங்கிறது உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. அதில் இந்தியாவில் இருந்து மட்டுமே இருபத்தி நாலு மெட்ரிக் டன் அளவுக்கான கொய்யாங்கிறது உற்பத்தி ஆயிருக்கு. அதாவது உலகம் முழுக்க கொய்யாவை உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகளில் இந்தியா தான் முதல் இடத்துல இருக்கு. இவ்வளவு உற்பத்தி ஆகக்கூடிய இந்த கொய்யாவுடைய ஒட்டுமொத்த சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா நாலு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கும் மேலே இருக்கும். இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்குது கொய்யா. கொய்யாவை வெறும் பழமாக தான் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கொய்யாவை அடிப்படையாக வச்சு பல பொருட்கள் உருவாக்கப்படுது. கொய்யாவில் இருந்து ஜாம் தயாரிக்கிறாங்க, கொய்யாவை அடிப்படையாக வச்சு சாக்லேட்ஸ் தயாரிக்கிறாங்க, ஏன் மெடிசன்ஸ்லாம் கூட கொய்யாவில இருந்து தயாரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இண்டஸ்ட்ரிங்கிறது டெவலப் ஆகிருக்கு. அது எல்லாத்தையுமே கணக்கு பண்ணோம்னா இந்த ஒட்டுமொத்த கொய்யாவை சார்ந்து இருக்கக்கூடிய வர்த்தகம் பார்த்தீங்கன்னா இன்னும் பல பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு உயரும். இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த கொய்யாவுடைய உற்பத்தியில் உலகத்திலேயே நாற்பத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமான பங்குங்கிறது இந்தியா தான் பங்களிக்குது. அதுலேயும் இந்தியாவில் எந்த மாநிலம் அதிகமான பங்களிக்குதுன்னா மத்திய பிரதேசம் தான் பங்களிக்குது. இந்தியாவுடைய ஒட்டுமொத்த உற்பத்தியில் இருபத்தி ரெண்டு சதவீதத்துக்கும் அதிகமான கொய்யா உற்பத்தியை மத்திய பிரதேசம் தான் செய்யுது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல தான் அதிகமான அளவுக்கு கொய்யாங்கிறது உற்பத்தி செய்யப்படுது. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி கொய்யாவுடைய வகைகளும் பல வகையில் பிரிஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் விளார் கொய்யா, தேனி மாவட்டத்தில் பி நாகாலாபுரத்து செங்காட்டு கொய்யா, அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தோட ஆயக்குடி கொய்யாலாம் ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸ். ஆனால் இன்றைக்கி இந்த மாதிரியான கொய்யாக்கள் அதிகமாக வர்றதில்லை. அதிகமான அளவுக்கு ஹைபிரிட் கொய்யாக்கள் தான் நமக்கு சந்தைக்கு கிடைக்குது. இந்த ஆயக்குடிங்கிற பேரை மட்டும் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? பழனிக்கு போகிற வழியில் இருக்கிற ஊர் தான் ஆயக்குடி. நீங்கள் பழனிக்கு போகணுன்னா ஆயக்குடியுடைய கொய்யா வாசனையை கடந்து தான் பழனி முருகனையே தரிசிப்பீங்க. இந்தியாவில் விவசாய நிலங்களில் கொய்யா உற்பத்தி ஆகிறத விட வீட்டுக்கு ஒரு கொய்யா மரம் வளர்க்கணுங்கிறது எழுதப்படாத விதி மாதிரி எல்லா வீடுகள்லையுமே கிட்டத்தட்ட கொய்யா மரத்தை வளர்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா கை வைத்தியமாகவே வீட்டில் கொய்யா பழங்களை சாப்பிடக்கூடிய வழக்கங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. வயிற்று வலியாக கொய்யாவை சாப்பிடு, ரத்த அழுத்தமாக கொய்யாவை சாப்பிடு, மலச்சிக்கலாக கொய்யாவை சாப்பிடுன்னு சின்ன சின்ன கை வைத்தியங்களுக்கெல்லாம் கொய்யாவை சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. ஏன் கொய்யா பழம் மட்டும் இல்லை, கொய்யா இலையை கூட நாம் மருந்தாக பயன்படுத்துவோம். கொய்யா இலையோட சீரகம் அப்புறம் வெந்தயம்லாம் கலந்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணி எடுத்து குடித்தா சுகருக்கு அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி டெய்லி குடிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இப்படி கை வைத்தியமாகவே கொய்யா பயன்படுது. உலகத்திலேயே அதிகமான அளவுக்கு இந்தியா தான் கொய்யாவை உற்பத்தி செய்யுது. இதெல்லாம் பார்த்த உடனே கன்ஃபார்மாக கொய்யா இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பழம் தான், ஏன் இவன் சும்மா கிளிக் பைட்டுக்காக பிகினிங்கில் புருடா விட்டுருக்கான் அப்படி தான் நினைக்கிறீங்க? அதான் இல்லை, கொய்யா நம்ம நாட்டை பூர்வீகமாக கொண்ட பழமே கிடையாது. கொய்யா முத முதல்ல எங்கே உருவாச்சுன்னா அமெரிக்க கண்டத்தில் உருவாச்சு. சரியாக சொல்லணும்னா கொய்யா பிறந்த நாடு பெரு. கொய்யாவுடைய பூர்வீகம் அப்படிங்கிறது பெரு நாட்டை சார்ந்ததாக தான் இருக்குது. இது பல வரலாற்று தகவல்களில் நமக்கு தெளிவாக கிடைக்குது. கிமு நானூறுக்கு முன்னாடியே பெரு நாட்டில் இருந்த பழங்குடி மக்கள் கொய்யா பழங்களை எடுத்து சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்கு. கிமு எட்நூறு வாக்கில் பெருவுக்கு பக்கத்தில் இருக்கிற பிரேசிலில் கொய்யா பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தென் அமெரிக்க கண்டம் முழுக்கவுமே கொய்யா பழத்தை சாப்பிடக்கூடிய வழக்கம்ங்கிறது அங்கே இருந்த பூர்வகுடி மக்கள்கிட்ட இருந்திருக்கு. வெறும் பழத்தை மட்டும் அவங்க சாப்பிடல, கொய்யா மரத்தை கூட அவங்க ஆதியிலேயே பயன்படுத்தியிருக்காங்க. இறைச்சியை வாட்டுறதுக்கு கொய்யா மரத்தை தான் பயன்படுத்துவாங்களாம். அப்போ தான் இறைச்சியுடைய சுவைங்கிறது இன்னும் கூடும் அப்படிங்கிறது அவங்க கண்டுபிடிச்ச ஒரு பெரும் கண்டுபிடிப்பு. நாமளும் ஒரு வாட்டி வில்லேஜ் ஃபுட் ஃபேக்டரி கிட்ட சொல்லி கொய்யா மரத்தில் கறியை சொருகி நெருப்பில் சுட்டு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. ஒருவேளை ஏற்கனவே யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுப்போம். இந்த தென் அமெரிக்க பகுதியிலிருந்து தான் உலகம் முழுக்கவுமே கொய்யா மரங்கிறது பரவி படர்ந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பறவைகள். பறவைகள் தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கொய்யாவை சாப்பிட்டுட்டு இன்னொரு கண்டத்துக்கு போகும்போது அங்கே இந்த கொய்யா மரங்களை பரவி விட்டுருக்கு. ஆனால் அப்போவும் இந்திய பகுதியில் பறவைகளால் இந்த கொய்யா மரம்ங்கிறது பெரிய அளவுக்கு பரப்பப்படலை. அது நடந்தது பதினைந்தாம் நூற்றாண்டு சமயத்தில் தான். ஏன்னா ஆஸ்திரேலியா கண்டத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப தொன்மையான கொய்யா மரங்கள் பல வகைகள் அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு பழ வகைகள் கொய்யா பழ வகைகள் அப்படிங்கிறது ஒட்டு மொத்தமாக அழிஞ்சே போச்சு, அந்த அளவுக்கு அங்கே எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடந்திருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி முடிவுகள்லாம் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அவ்வளவு தொன்மையான கொய்யா பழ மரங்கள் அப்படிங்கிறது இங்கே நம்ம இந்திய மண்ணில் இது வரைக்கும் தென்படவே இல்லை. அதனால் பதினைந்தாம் நூற்றாண்டு சமயத்தில் தான் கொய்யாங்கிறது நமக்கு அறிமுகமாச்சு. யாரால் அறிமுகமாச்சுன்னா போர்ச்சுகீசியர்களால் அறிமுகமாச்சு. இந்தியாவுக்கு புதிய பாதையை தேடுறோன்னு சொல்லி புதிய உலகத்தை கண்டுபிடிச்சாங்கல்ல ஐரோப்பியர்கள், அவங்க தான் தென் அமெரிக்க பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கொய்யா மரங்களை எடுத்து பரவலாக பல நாடுகளில் பரப்பி விட்டாங்க. அதுவும் அவங்களுடைய காலனி நாடுகளில் தான் ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இதை விதைச்சாங்க. ஆனால் ஆரம்பத்தில் கொய்யா மரத்தை அவங்க ரொம்ப டேஸ்டான ஒரு பழமாக இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்ணும் அப்படிலாம் சாப்பிடல. அதை பார்த்து பயந்தாங்க. அது ஒரு பொசஸ்டு பழம், அதாவது அதுக்குள்ளே பேய் இருக்குது, அதை சாப்பிட்டாலே செத்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் கொய்யாவை அவங்க அணுகியிருக்காங்க.
ஏன்னா பூர்வகுடி மக்கள் அதிகமாக கொய்யாவை சார்ந்து இருந்ததுனால பார்பேரிக்ஸ் சாப்பிடக்கூடிய ஒரு பழமாக இருக்காது, அதை நம்ம தொடக்கூடாது, அதுக்குள்ளே கண்டிப்பாக இவங்க பேயை வச்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் அவங்க இருந்தாங்க. அவங்களுடைய இந்த நம்பிக்கைங்கிறது ஒரு சில சம்பவங்களால் இன்னும் அதிகமாச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஹவாயில் இருக்கக்கூடிய ஒரு பழங்குடி அரசர் தன்னுடைய அரசியோட ஐரோப்பாவுக்கு பயணப்பட்டார். பயணப்படலை, கூட்டிட்டு போகப்பட்டார். ஐரோப்பியர்களால் தங்களுடைய அரசர்களை பார்க்கறதுக்காக இந்த அரசரையும் அரசியையும் கூட்டிட்டு போனாங்க ஸ்பானியர்ஸ். அப்படி கிளம்பி போன சமயத்தில் கப்பல்லேயே அந்த அரசர் இறந்து போனார். அவர் பரிசாக கொண்டு வந்த பொருட்களில் பெரும் அளவுக்கு கொய்யா பழங்கள்ங்கிறது இருந்துச்சு. அந்த பழத்தால் தான் அந்த அரசரே செத்தாரு அப்படின்னு பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு கொய்யாவை முதல்ல ஒரு பயத்தோடு தான் அணுகியிருக்காங்க ஐரோப்பியர்கள். அதுக்கப்புறமா தான் அதோடைய சுவைங்கிறது அவங்க நாக்கில் ஒட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா போன எல்லா இடத்துக்கும் கொய்யா மரத்தை தூக்கிட்டே போய் அங்கே நட்டு அதை வளர்க்க ஆரம்பித்தாங்க. அப்படிதான் போர்ச்சுகீசியர்களால் கோவாவுக்கு முதல் முதல்ல கொய்யா மரம்ங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. கோவா வழியாக அறிமுகமான கொய்யாங்கிறது அதுக்கப்புறமா இந்தியா முழுக்கவுமே பரவி படர ஆரம்பிச்சது. பெரும்பான்மையான எண்ணிக்கையில் கொய்யா மரங்களை அதிகமாக வளர்த்தெடுக்க ஆரம்பித்தாங்க. கொய்யா பழங்களை அடிப்படையாக வச்சு, கொய்யா மர இலைகளை அடிப்படையாக வச்சு அதோடைய மருத்துவ குணங்களை தேடி கண்டுபிடிச்சி இந்தியர்கள் பயன்படுத்திக்க ஆரம்பித்தாங்க. அதிகமாக கொய்யாவை விரும்பி சாப்பிட ஆரம்பித்தாங்க. இப்படி போர்ச்சுகீசியர்களால் அறிமுகமாகி இன்னைக்கு இந்தியாவுடைய அடையாளமாகவே மாறி இருக்கு கொய்யா. கொய்யா அப்படிங்கிற பேருங்கிறது தமிழில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கொய்யாவுடைய ஆங்கில பேருடைய வேர்ச்சொல்லுக்கு தேடணும். கொய்யாவை இங்கிலீஷில் guava அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குவாவாங்கிறது எங்கேருந்து வந்துச்சுன்னா, தென் அமெரிக்க பகுதியில் பழங்குடியின மக்கள் பேசிக்கிட்டு இருந்த டைனோ அப்படின்னு கிட்டத்தட்ட அழிந்து போன ஒரு மொழியிலிருந்து தான் இந்த guava அப்படிங்கிற சொல்லுங்கிறது பிறந்துச்சு. கொய்யாவை அந்த தென் அமெரிக்க பகுதியில் இருந்த பழங்குடியின மக்கள் அந்த டைனோ மொழியில் குவாயபோ அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதில் இருந்து தான் ஸ்பானிஷில் குவாயபா அப்படிங்கிற பேருங்கிறது வந்திருக்கு. அந்த குவாயபாலேருந்து guava அப்படிங்கிற பேர் வந்திருக்கு. இந்த கொய்யா அப்படிங்கிறது போர்ச்சுகீசியர்களுடைய இந்த guava அப்படிங்கிற சொல்லிலிருந்து தெரிஞ்சு வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவாவில் அது அறிமுகப்படுத்தப்பட்டனால கோவா பழம் அப்படின்னு சொல்றதுல இருந்து அது கொய்யாங்கிறது மருவி இருக்கலாம். அதே சமயத்தில் தமிழில் கொய்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. கொய்தல் அப்படின்னா பறிக்கிறது, பறிச்சு எடுக்கிறது அப்படிங்கிறது பொருள். நம்ம கொய்யாவை பறித்து சாப்பிட்றதுனால அதுக்கு கொய்யா அப்படிங்கிற பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கிட்டத்தட்ட எல்லா பழத்தையுமே இப்படி மரத்துல இருந்து பறித்து தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனால கொய்தல் தான் கொய்யாவாக மாறிச்சுன்னு நம்மளால சரியாக எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி கொய்யா வளரக்கூடிய மரத்தை கொய்யா மரம்னு மட்டும் சொல்லாமல் கொய்யல் அப்படிங்கிற வார்த்தையாலையும் நம்ம சொல்லுவோம். இந்த கொய்யலை எப்படி தென் அமெரிக்க பூர்வகுடி மக்கள் ஆதியில் பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி நாமளும் கொய்யா மரத்தை பல வகையில் பயன்படுத்தியிருக்கோம். உதாரணத்துக்கு முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, வண்டி சக்கரங்களுக்கு ரெண்டு சக்கரத்துக்கு நடுவில் அந்த வெயிட்டை தாங்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிறதே இந்த கொய்யா மரத்தை தான். அதனால தான் அதுக்கு பேர் கொய்யா மரக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஐரோப்பியர்களால் உலகம் முழுக்க பரவப்பட்ட இந்த கொய்யாங்கிறது பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு மேலே கிளாசிஃபிகேஷனுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுச்சு. அப்படி காமனான கொய்யாவை சீடியம் குஜாவா அப்படிங்கிற சயின்டிஃபிக் நேமில் குறிப்பிடுவாங்க. அதுக்கு கீழே பல வகையான கொய்யாக்கள்ங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி கொய்யால vitamin C, vitamin K, vitamin B six மாதிரியான பல விட்டமின்களும், calcium, iron, magnesium, potassium, phosphorus மாதிரியான பல மினரல்ஸும், ஃபேட், கார்போஹைட்ரேட்ஸ்னு ஏகப்பட்ட எனர்ஜி உள்ளடக்கிய ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இவ்வளோ நன்மைகள் ஒரு கொய்யா பழத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால தான் கொய்யாவை அதிகமாக சாப்பிடுங்கன்னு பல மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஐரோப்பியர்களால் பல இடங்களுக்கு கொய்யா மரம் கொண்டு போகப்பட்டப்போ அங்கே பூர்வீகமாக இருந்த மரங்கள்லாம் அழிஞ்சு போச்சு. ஹவாயில் கொய்யாவை அதிகமான இடத்துல நடணும், அது மூலமாக நிறைய லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்ச ஐரோப்பியர்கள் அதிகமான அளவுக்கு கொய்யா மரங்களை நட ஆரம்பித்தாங்க. அதனால் என்னாச்சுன்னா அங்கேருந்த ஒட்டுமொத்த இக்கோ சிஸ்டமே பாதிக்கப்பட ஆரம்பிச்சது. நிலைமை எந்த அளவுக்கு போச்சுன்னா கொய்யா பழத்தை மட்டுமே தாக்கக்கூடிய ஒரு இன்செக்டை அரசாங்கமே பெரும் எண்ணிக்கையில் அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைமைக்கு போச்சுன்னா பார்த்துக்கங்க. கொய்யா வெள்ளை கொய்யா, சிகப்பு கொய்யான்னு ரெண்டு வகையில் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் அதை தாண்டி இன்னும் பல வகையான கொய்யாக்கள் உலகம் முழுக்க இருக்குது. சொல்லப்போனால் பீட்ரூட் மாதிரியே இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரி கொய்யாங்கிறது இருக்குது. பார்க்குறதுக்கு அப்படியே குட்டி பீட்ரூட் மாதிரி இருக்கும், எட்டுனா தான் தெரியும் அது கொய்யான்னு. அதே மாதிரி இந்தியாவிலையும் அலகாபாத், அனகாபள்ளி, பனாரஸ், ரெட் ஃப்ளஷ், அர்கா அமுல்யா, அர்கா மிருதுலான்னு ஏகப்பட்ட வெரைட்டியில் கொய்யாக்கள் இருக்குது. இதோடு சேர்த்து ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லேயும் கொய்யாக்கள் உருவாக்கப்படுது. இந்த ஹைப்ரிட்ல பல வகையான புரட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கு பப்பாளி சைஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய சைஸ் கொய்யாவெல்லாம் ஹைப்ரிட்ல உருவாக்கி அதை பெரும் அளவுக்கு உற்பத்தி பண்ணுறாங்க. இப்படி கொய்யாங்கிறது இன்னைக்கு பல வகையில் பல இடங்களில் உற்பத்தி செய்யப்பட்டுட்டு இருக்கு. இதுதான் கொய்யாவுடைய கதை. என்ன கொய்யா நம்ம நாட்டு பழமா இல்லையே அப்படிங்கிற வருத்தம் இப்போ உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய கொய்யாவை உலகத்துக்கே பெரும் அளவுக்கான எண்ணிக்கையில் நாம தான் உற்பத்தி பண்ணி தர்றோம் அப்படிங்கிறது நாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்காங்க. எப்பா என்னப்பா முடிக்கிற மாதிரி போயிட்டு அந்த கொய்யாலங்கிறதுக்கு அர்த்தமே சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. பட் ஆனால் நானும் என்னென்னமோ டிக்ஷனரிலாம் தேடி பார்த்துட்டேன், இந்த கொய்யாங்கிற வார்த்தைக்கு மட்டும் அர்த்தமே தெரியல. ஆனால் அது கொஞ்சம் பேட் வேர்ட் மாதிரி சவுண்டு தரதுனால நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். ஏன்னா பேசிக்கலி நான் ஒரு குட் பை பாருங்கள், பேட் வேர்ட்ஸ்லாம் தெரிஞ்சிக்கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் நான் அந்த பக்கம்லாம் போகிறதே இல்லை. அதான் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு நான் தெரிஞ்சிக்காமல் விட்டுட்டேன். சாரி.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இந்த குட் பாய் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் புதுசாக வந்திருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்புறம் அந்த பெல் பட்டன் அமைக்கிருங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அப்புறம் ஆ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.